வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை யாரும் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு ஆட்டோ ஓட்டுற பெண்மணி ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கும்போது சென்னை என்ற பெருநகரத்தில் அந்த ஒரு வாலிபர் வராரு. வந்து ஆட்டோவில் ஏறுறாரு. எங்கே அவர் போகிற இடத்த சொல்கிறாரு. போகிற இடத்துல அவங்க லொக்கேஷன் எந்த இடம் சொல்கிறாங்களோ அந்த லொக்கேஷனை போட்டு ஓட்டிகிட்டே இருக்காங்க. இவர் அவங்ககிட்ட தேவையில்லாமல் தப்பான முறையில் பேசுகிறாரு. கல்யாணம் ஆகிட்டுதான்னு கேட்குறாரு. ஆகிட்டுதுன்றாங்க. வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாருன்னா இல்லைன்றாங்க. என்ன ஓட்டானா அப்படின்னு, இல்லை அவர் செத்து போயிட்டாருன்றாங்க. சொல்கிறாங்க. உடனே இப்போ தனியாக தான் இருக்கேன்னா, இல்லை என் பையன் இருக்கான் எனக்கு அப்படின்றாங்க. இப்படி ஒவ்வொன்றா சொல்லிட்டாங்க. தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட இது பண்ணி தனியாக இருக்கியா, நான் உதவி பண்ணட்டுமா அப்படி இப்படின்னு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுகிறாரு. அவங்க அதுக்குள்ளே அந்த ஆட்டோ டிரைவரு லேடி, அண்ணே நீங்கள் இறங்க வேண்டிய இடம் வந்துடுது, இறங்குன்றாரு. அவர் ஐயோ டைம் அதுக்குள்ளே முடிஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு அவர் கெட்டானதால் சரி நான் பணத்தை கொடுக்குறாரு. ஒரு எண்பது ரூபா தான் ஆட்டோ சார்ஜ்னால் நூறுரூவா கொடுத்து வச்சுக்கோ, நான் வேறு விதமாக கழிச்சிக்கிறேன் அப்படின்ட்டு தப்பான ஒரு இதோட பேசிட்டு போகிறாரு. போயிட்டு போகிறாரு. இப்போ இவருக்காக ஒருத்தர் காத்துக்கிட்டு இருக்காரு. காத்துட்டு இருந்தவர் வான்னு கூப்பிட்றாரு. கூப்பிட்டு செயின் எங்கன்றாரு. அவர் செயினை கழுத்தில் தடவுறாரு. கழுத்தில் இல்லை. ஒரு ஷாக் ஆகிடுது அவருக்கு. இல்லை சார், நான் கழுத்தில் தான் போட்டிருந்தேன், பாக்கெட் கையில் போட்டால் விழுந்துருவேன் தான் கழுத்தில் போட்டால் சேஃபாக இருக்குன்னா கழுத்தில் போட்டு வந்தேன், எப்படியோ இதாகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அவருடைய நண்பர் வந்து அதெல்லாம் நம்ப மாட்டுறாரு. வா வா நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம், நீ தான் எதாவது பண்ணியிருப்ப, விற்றுட்ருப்ப, ஒன்றும் நம்ப முடியாது, அது நீ திருட்டு பயலாக இருப்ப அப்படின்ட்டு கடுமையாக இது பண்ணிவிட்டு போலீஸுக்கு இழுத்துட்டு போகிறார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. உடனே அந்த நேரத்தில் அந்த ஆட்டோ ஓட்டுனாங்க இல்லையா, அந்த பெண்மணி வராங்க. பெண்மணி வந்து அந்த அவங்க என்னன்னு கேட்குறாங்க. அவங்க வந்து கதையை சொல்கிறாங்க. அது ஒரு அடுத்த இந்த சவாரி முடிஞ்சு அடுத்த ஒருத்தர் ஆட்டோ யார் வருவார். ஆட்டோ வரும். அந்த வண்டியில் அந்த செயின் கிடக்கும். அந்த ஒரு போட்டிருந்தார் இல்லையா அந்த செயின். ஏன்னா அவர் வண்டியில் ஆட்டோவில் வரும்போது அந்த முதல் பயணி அந்த செயின் எடுத்து வச்சுட்டு அது ரொம்ப பெரிய பணக்காரன் மாதிரி அவங்ககிட்ட காசு காமிச்சிட்டு வந்தார். கையில் அதை வச்சுட்டு அப்படியே இழுத்து இழுத்து காமிச்சிட்டு வந்தார். அதில் அப்படியே கை நழுவி அது விழுந்துட்டுருக்குது. அவர் கவனிக்காமலே இறங்கிட்டார். அந்த ரெண்டாவது வந்த பயணி வந்து அதை எடுத்து பாக்கெட்டில் வைக்க பார்த்தாரு. டக்குன்னு அவங்க கவனிச்சிட்டாங்க. கவனிச்சுட்டு கேட்குறாங்க, என்னமோ எடுத்தீங்களாண்ணே? இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாரு. இல்லை இல்லை நீங்கள் ஏதோ எடுத்தீங்க, வாங்க, இன்னொரு பயணி வந்தார், அவருடைய செயின் அது அப்படின்னு சொல்கிறாங்க. அது அங்கே தான் நிற்கிறாருன்ட்டு கூப்பிட்றா கூப்பிட்டு உடனே அவர் உண்மையை ஒத்துக்கிட்டு கொடுத்துட்றாரு. கொடுத்ததுக்கப்புறம் அவங்க அந்த செயினை கொண்டு போய் கொடுக்குறாரு. கொடுக்குறாங்க அவங்க அந்த அவங்ககிட்ட, இது மாதிரி வண்டியில் வரும்போது வண்டியிலே விழுந்துடுது அப்படின்ட்டு. அப்போ தான் அவனுக்கு அவமானமாக போயிடுது அவருக்கு. நம்ம அந்த பொண்ணை தவறாக பேசிட்டோமேன்ட்டு அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு, சாரிம்மா, நான் ஒரு பெண் தானே, என்ன ஒரு இதாக பண்ணிட்டேன், நான் இது மாதிரிலாம் பண்ணி பேசிடக்கூடாது, உனக்கு ஏதாவது நானும் கொஞ்சம் இதாக தான் இருக்கேன், வசதியாக தான் இருக்கேன், உனக்கு ஏதாவது உதவி வேணும், ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளுமான்னு அவர்கிட்ட அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட கேட்குறாங்க. அவங்க அதெல்லாம் வேணாம் எனக்கு, நான் இப்படியே வாழ்ந்துக்குவேன், என் பிள்ளைய இன்னொருத்தவங்ககிட்ட கையேந்தி நிற்கிற மாதிரி என் பிள்ளையும் வைக்க மாட்டேன், நானும் அப்படி ஒரு எனக்கு அந்த மாதிரி ஒரு நிலையும் வராது, அதனால் நீங்கள் வந்து இது மாதிரி பேசாதீங்க யார்கிட்டையும், இது மாதிரி பேசி பேசி நிறைய பேர் பழகிறதுனால எனக்கு அது வந்து பெருசாக தெரியல. சிலர் சென்சிட்டிவாக இருப்பாங்க, அவங்க ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அதனால் இது மாதிரி தவறான வார்த்தைகள்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லி அனுப்பி விடுவாங்க. நம்ம வாழ்க்கையில் இப்போ பெண் ஆட்டோ ஓட்ட வராங்களே, அவங்க என்னவெல்லாம் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு கேவலமாலாம் நினைக்கக்கூடாது. பெண்ணை மதிக்க தெரியணும், பெண்ணை ம போற்றணும், மதிக்கணும், போற்றணும் அப்படின்றது அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.